மிக துன்பமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த கொல்லிக்கட்டையை மட்டும் கொஞ்சம் ஆஃப் பண்ணி வச்சிருங்க ஒரு ஆறு ஏழு மணிக்கு மேல. இதான் நம்ம நம்மளுக்கு நாமளே வச்சுக்கிற தீ. கொஞ்சம் ஆஃப் பண்ணி வைங்க. அப்படி என்ன அர்ஜென்ட் கால் வந்துட போகுது எட்டு மணிக்கு மேல? எப்ப பார்த்தாலும் அதுலயே இருந்தீங்கன்னா குழந்தைகளுக்கு எப்ப டைம் கொடுப்பீங்க? நான் குழந்தைகளை குறை சொல்ல மாட்டேன். ஒரு அம்மா அரை மணி நேரம் பேசுது, அப்புறமா ஒரு நாள் பார்த்தா பத்து நிமிஷம் பேசுது. அவங்க வீட்டுக்காரருக்கு ரொம்ப சந்தோஷம். என்னம்மா பத்து நிமிஷத்துல போனை வச்சுட்ட, ராங் கால்ங்கன்னு அது. ம் வெறும் பேச்சு, வெறும் இந்த இந்த வலைதளங்களில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கக்கூடியது. இல்லைன்னா டிவியை பார்க்கறது, சீரியல். நான் ஒரு விஷயம் சொல்லவா? தண்ணி அடிக்கிறது மட்டும் போதை இல்லைங்க, சீரியல் பார்க்கறதும் போதை தான். ஆம்பளைங்களை தண்ணி அடிக்க கூடாதுன்னு சொல்லி கண்ட்ரோல் பண்ற நீங்க தயவு செஞ்சு சீரியல் பார்க்காதீங்க. வீட்டுல வந்து இந்த மாதிரி புருஷன்மார்களை கண்ட்ரோல் பண்ணுகின்ற புருஷன்மார்கள் மனைவி இடத்தில் சொல்லுங்க, அந்த அம்மா சொன்னது சொன் கேட்டல்ல, டிவி ஆஃப் பண்ணு. படிக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கக்கூடிய வீட்டிலே வாசிக்கக்கூடிய புத்தகங்கள் தான் இருக்க வேண்டுமே தவிர இந்த பிசாசுகளை ஆஃப் பண்ணி வச்சிருக்கக்கூடிய குடும்பங்கள் ஆளுமையான குழந்தைகளை வளர்த்தெடுக்கிறார்கள். முதல்லலாம் எல்லாரும் சேர்ற இடமா இருந்ததுங்க குடும்பம். ஒரு போன் வந்தாலும் எல்லாரும் வந்து சேர்ந்துருவோம். இப்போ போன் வந்து அவன் அவன் தெரிச்சு ஓடுறான். எதுக்கு அந்த போன்? குடும்ப உறவுகளின் மீது கவனம் வையுங்கள். அதனால தான் நான் சொன்னேன், சாவு கூட்டிட்டு போங்க. இது உங்க தாத்தா உன்னுடைய அண்ணா, இவங்க உங்க தாத்தா உன்னுடைய அத்தை, இவங்க இறந்து போயிருக்கிறாங்க, இவங்க தான் எனக்கு சின்ன வயசுல சோறு ஊட்டி வளர்த்தாங்க. போட்டோ காட்டுங்க, குழந்தையை கொண்டு போய் காட்டுங்க, ஒரு பாண்டேஜ்ல வைங்க குழந்தைகளை, ஃபேமிலி பாண்டேஜ்ல வைங்க. ஃபேமிலி பாண்டேஜ்ல இருக்கக்கூடிய குழந்தைகள் தவறு செய்வதில்லை. நான் ஒரு விஷயத்த சொல்றேங்க, மனசை ரொம்ப பெருசாவும் மனசை ரொம்ப இறுக்கமாகவும் இரண்டு நிலைகளையும் வைக்கக்கூடிய பெற்றோர்கள் ஆளுமை நிறைந்த குழந்தைகளையும் வீட்டையும் நிர்வகிக்கிறார்கள். குரான்ல ஒரு வார்த்தை இருக்கு, வீட்டுல ஒரு பெண் சரியில்லைன்னா அந்த வீட்டில் ஆணினுடைய நிர்வாகம் சரியில்லை என்ற அர்த்தம். ஒரு ஆண் மிகச் சரியான நிர்வாகியாக இருக்கின்ற குடும்பங்கள் மிகச் சிறப்பான பெண்களை, மிகச் சிறப்பான குழந்தைகளை கொண்டு இலங்குகிறார்கள். உங்களுடைய பலவீனங்களால் குழந்தைகளும் மனைவியும் சிதறாமல் பார்த்து கொள்ளுங்கள். போன் பண்ணி ஒரு நாளைக்காவது ரெண்டு முறையாவது கேளுங்க, பிள்ளைங்க ஸ்கூல்ல இருந்து வந்தாச்சா, சாப்பிட்டாச்சா, உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்க, மருந்து போட்டியா, போன் கேளுங்க.